ஆழ்க கேப்டன் புகழ் வளர்க தேமுதிகா தெய்வ திரு கேப்டன் அவர்களின் தெய்வீக ஆசிர்வாதத்துடன் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆலோசனையின் பேரில் இன்று மாநகர மாவட்ட கழக செயலாளர் என் ராமசாமி ரெட்டி அவர்களின் தந்தையார் திரு நாராயண ரெட்டி அவருடைய மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர் கழக பொருளாளர் எல் கே சுதீஷ் அவர்கள் அஞ்சலி செலுத்தினார் அவருடன் கழக தலைவர் டாக்டர் வி இளங்கோவன் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் முருகேசன் அவர்கள் மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் எம் முருகேசன் உயர்மட்டக்குழு உறுப்பினர் ஆர் விஜய் வெங்கடேசன் தருமபுரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எம் சங்கர் தருமபுரி முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் தம்பி ஆர் ஜெய்சங்கர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கே ஆர் சின்னராஜ் ஓசூர் மாநகர மாவட்ட தொகுதி பொறுப்பாளர் பி எஸ் செந்தில்குமார் கிருஷ்ணகிரி நகர கழக செயலாளர் ஆர் ரவி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக துணை செயலாளர் வி தினேஷ் ஓசூர் மாநகர மாவட்ட அவைத்தலைவர் என் சரவணன் ஓசூர் மாவட்ட மாநகர கழக பொருளாளர் வி அறிவழகன் ஓசூர் மாநகர மாவட்ட கழக துணை செயலாளர்கள் எம் எம் வெங்கடேஷ் கே ராஜசேகர் எம் வடிவேல் ஜே நிஷா தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் எம் மணி ஜி எஸ் பார்த்தசாரதி பொதுக்குழு உறுப்பினர்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் என் வாசுதேவன் வி கோபி பி விநாயகமூர்த்தி எம் வெங்கடேஷ் என் ரங்கன் எச் மஞ்சுநாத் தெற்கு கழக ஒன்றிய செயலாளர் எஸ் கண்டராயன் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஜி அபையா உமா சீனிவாசலு யூனியன் கவுன்சிலர் இளைஞரணி செயலாளர் ஜி ஈஸ்வரன் கேப்டன் மன்ற செயலாளர் சி குமார் வர்த்தக அணி செயலாளர் பொன்ராசு தொண்டரணி செயலாளர் முனியப்பன் இளைஞரணி துணை செயலாளர் டி சுரேஷ் ஜி ஆனந்த் வர்த்தகணி துணை செயலாளர் சிட்டி டெய்லர் கிருஷ்ணப்பா பேமூர்த்தி இடி முருகேஷ் மாரியப்பன் ஜி ஆனந்த் சக்திவேல் எம் ஜி ராமச்சந்திரன் முப்பத்தி ஏழாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் ஒய் மகாதேவா ஆட்டோ நாகராஜ் ஜெகன் மகாதேவா தென்னரசு நட்ராஜ் மாருதி சந்துரு சந்திரசேகர் சிவா தென்னரசு ரமேஷ் சந்திரசேகர் மற்றும் கழக நிர்வாகிகள் மகளிர் நிர்வாகிகள் கலந்து கொண்டு திரு நாராயண ரெட்டி அவர்களின் திருவுருவப் படத்துக்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது ஓசூர் தவசி நியூஸ் செய்தியாளர் மாதையனுடன் செய்தியாளர் ரமேஷ் பூமியில பாழா போன பூமியில மண்ணுக்குள்ள போனது மறைந்தாரையா இந்த தான் போ நீங்க நீங்க எங்க போ மவுசு போகாது கேப்டன் புகழும் சாகாது ஐயா ஐயா கேப்டன் ஐயா நீ எங்க போனீங்க நீங்க எங்க போனீங்க வாழாமல் சென்றது ஏன் பாழப்போன பூமியில வாழாமல் சென்றது ஏன் வாழ போன பூமியில தூட்டத்தை பாரு முடினிக்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு திரும்பி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு வேண்டுதல கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு சோறு போட்டு பேச வைக்கும் எங்க கூல தெய்வமே மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே ஒரு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே கோயம்பேடு கோவில கூட்டத்தை பாரு குடிநீக்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு என்றுதல கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு போது வாழ்ந்த காலம் தெரியும் என்பார்கள் அத்தனை பேரும் திறண்டு நின்று உறுதி செய்தார்கள் ஊழல் வாதி காணல் நீராய் மறைந்து போவார்கள் ஏழை ஜாதி தோழன் எல்லாம் இறைவன் ஆவார்கள் மக்கள் வெள்ளம் தெரு வருதே ஆரத்தி எடுத்து அருளை பெறுதை வாழ்ந்த காலம் இதயம் தொடுதே இப்படி வாழணும் சபதம் விடுதே மக்கள் வெள்ளம் தெருண்டு வருதே ஆரத்தி எடுத்து அருளை பெறுதை வாழ்ந்த காலம் இதயம் தொடுதே இப்படி வாழணும் சபதம் விடுதே கோயம்பேடே கோமல்ல தூட்டத்த பாரு உடினிக்கும் மக்களோட இயக்கத்தை பாரு திரும்பி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு என்ல கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு இவர் மறைந்த கூட்டம் வைத்து அஞ்சலி செய்வார்கள் உங்களுக்கு சிலையை வைத்து அபிஷேகம் செய்தார்கள் பொது வாழ்வில் ஒரு சிலர் தான் புகழை பெற்றார்கள் புகழைத்தாண்டு நீங்கள் தான் புனிதம் பெற்றீர்கள் பகுத்தறிவும் படித்தீர்களே ஆன்மிகமும் அறிந்தீர்களே பாமரனை பாதுருதாக கடவுள் விட்டீர்களே பகுத்தறிவும் படித்தீர்களே ஆன்மிகமும் அறிந்தீர்களே பாமரனை பாதுருதாக கடவுள் ஆகி விட்டீர்களே கோயாம் கோவில கூட்டத்தை பாரு உடினிக்கும் மக்களோட இயக்கத்தை பாரு திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு என்றுதல கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு குடிமகனாய் தேசிய விருது பெற்றீர்கள் மானுடனாய் வாழ்வதப்படி கற்று தந்தீர்கள் பல நாடுகளில் உங்கள் வாழ்க்கை பதிவு செய்தார்கள் வரும் தலைமுறைகள் படிக்க வேண்டிய மனிதர் என்றார்கள் உங்கள் வாழ்க்கை கல்வியாச்சி வாழ்ந்த இடம் கோவிலாச்சி சலம் வந்ததாலே மனசு கல்வி வாழ்க்கை கல்வி ஆட்சி வாழ்ந்த இடம் கோவிலாச்சி கேப்டன் சலம் வந்ததாலே மனசு கோயம்பேடு கோவிலில் பயிரும் நெரஞ்சாச்சி கோவில் கூடுநிக்கும் மக்களோடு பாரு திருந்தி வந்தோம் திரும்பி வரனு கேக்குது ஊரு வேண்டுதல கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு வேண்டுதல கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு சோறு போட்டு பேச வைக்கும் எங்க கூல தெய்வமே மாலை போட்டு விரதம் இருந்து உன்ன பார்க்க வந்தோமே பேச வைக்கும் எங்க குல தெய்வமே மாலை போட்டு விரதம் இருந்து உன்ன பார்க்க வந்தோமே கோயம்பேடு கோவிலுல கூட்டத்தை பாரு குடி மக்களோட ஏக்கத்தை பாரு திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு என்ல கேட்ட கேப்ட என்ன செய்வாரு சென்றது ஏன் பாழா போன பூமியில பாழா போன பூமியில மண்ணுக்குள்ள போனது ஏன் மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதா